வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடலை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் வீடியோ போடலை. இப்போ நான் வந்து இந்த கூடையை வந்து நான் முன்னாடியே நான் போட்டு வச்சுருந்தேன், அதை நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கூடை வந்து உங்களுக்கு வீடியோ வந்திருக்கு பாருங்கள். இந்த கூடையை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இதே மாதிரி நீங்களும் போடுங்க. கூடை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பிஸ்கெட் நாட்டு உள்ளே வந்து ஸ்வஸ்திக் டிசைன் வருது. இது இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா அழகு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கூடையே நீங்கள் போடுங்க. இப்போ இதுக்கு கைப்பிடி நான் எப்படி போடலான்னு பா உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பிடி பாருங்கள், நல்லா கல் மாதிரி கைப்பிடி. இது கூடை கொஞ்சம் பெருசு, நாலு ரோல் கூடை இல்லையா இது இது கூடை பெரிய கூடை. அதுக்கு நம்ம வந்து கூடைக்கு வந்து கூடை நல்லா நமக்கு பெரிய கூடையாக இருந்துச்சுன்னா கைப்பிடி வந்து நம்ம சின்னதாக போட்டோம்னா அது நம்ம வெயிட்டு தூக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூடை எப்படி போட்டிருக்கோமோ, பெருசாக சின்னதாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கைப்பிடி போடணும். இது வந்து கூடை பெரிய கூடை அப்படின்றதுனால நான் இதுக்கு வந்து உள்ளே வந்து நான் எட்டு ஒயர் உள் ஒயர் கொடுத்து எட்டு ஒயர், அதாவது நாலு ஒயரை வந்து நம்ம ரெண்டாக உள்ளே கொடுத்து எடுக்கும்போது நமக்கு எட்டு ஒயர் வரும். அப்படி உள் ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு, நல்லா கல் மாதிரி இருக்குது. அந்த டிசைன் கொடுப்பாருங்க, ரொம்ப அழகான டிசைன் இது. இந்த டிசைனு இது நான் இப்போ எப்படி போடலாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஒரு பக்கம் நான் போட்டுட்டேன், நான் சொருகாமல் வச்சுருக்கேன் போட்டுட்டு. ஏன்னா அடுத்த பக்கம் போடும்போது நமக்கு சின்னது பெருசுமாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதை சொருகாமல் வச்சுருக்கேன். அடுத்த பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இதை சொருகலாம் அப்படின்னு. வாங்க இந்த கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உள் ஒயர் வந்து நான் நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அஞ்சு அடியில் அஞ்சு அடியில் நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு அடியில் நாலு ஒயர் வந்து நம்ம உள்ளே கொடுத்து எடுக்கும்போது நமக்கு எட்டு ஒயராக வரும். பாருங்கள், இப்படி எட்டு ஒயராக வரும். பாருங்க, இது உள் ஒயரு நாலு ஒயர் எடுத்திருக்கேன் அஞ்சு அடியில். இந்த அஞ்சு அடி ஒயரை நம்ம உள்ளே கொடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சு உள்ளே கொடுத்து நம்ம வெளியில் எடுக்கும்போது நமக்கு எட்டு ஒயராக கிடைக்கும். இப்படி கிடைக்கும். அப்போ தான் நமக்கு கைப்பிடி நல்லா கனமாக இருக்கும், கல் மாதிரி வரும். நாலு ஒயர் எடுத்திருக்கேன் அஞ்சு அடியில். இப்போ இதை உள்ளே கொடுத்து எடுக்கலாம். நான் மேலே மேல் ஒயர் வந்து எட்டு அடி எடுத்திருக்கேன். எட்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன் பாருங்கள். எட்டு அடியில் ரெண்டு, இந்த ரெண்டு கலர் சாண்டலும் ரெட்டும் சேர்ந்த கலர். எட்டு அடியில் ரெண்டு ஒயர் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இந்த கைப்பிடி போடலான்னு பார்க்கலாம். இங்கே நம்ம எங்கே போட்டிருக்கோமோ அதே மாதிரி அந்த இடத்த கரெக்டாக நம்ம வச்சு இங்கே எங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இந்த பக்கம் மார்க் பண்ணி நம்ம போடலாம். மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் எங்கே போட்டிருக்கணும் அதே தான் நான் இங்கேயே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஒயர் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே ஒரு ஒயர் வச்சுருக்கேன். இப்போது இது எடுத்துடலாம். எடுத்துட்டு நாலு ஒயர் ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி உள்ளே விட்டு உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே விட்டு இப்போ நான் இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுத்துட்டேன். இப்போ நமக்கு எட்டு ஒயர் இருக்குது பாருங்கள். இப்போ எட்டு நம்ம ஒயர் உள்ளே கொடுத்தோன்னா தான் நமக்கு கைப்பிடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது மேல் ஒயர் நான் எடுக்கிறேன். மேல் ஒயர் வந்து நான் எட்டு அடியில் கட் பண்ணியிருக்கேன். அதை எப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சு அதே ஒயர் நம்ம விட்டோம் இல்லையா, அதுக்குள்ளவே விட்டு இந்த பக்கம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் உள்ளே கொடுத்து வெளியில் எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வந்து உள் ஒயரும் மேல் நம்ம மேலே வைக்கிற ஒயரும் உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, எனக்கு குழப்பமாக இருக்காது, ஏன்னா எனக்கு பழகிடுச்சு, அதனால் எனக்கு தெரியும் உள் ஒயர் எது வெளி ஒயர் எதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இங்கே டைட்டாக வந்து ஒரு நூல் ஒன்று சுற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நூலை வந்து ஆனால் நீங்கள் தள்ளிக்கிட்டே வரணும். நம்ம போடும்போது போட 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 பின்னிக்கிட்டே வரும்போது அந்த நூலை தள்ளிக்கிட்டே வரணும். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ பின்ன ஆரம்பிக்கலாம். ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இது உள் ஒயரை இந்த ஒரு விரலில் அப்படியே ம உள்ளே தள்ளிக்கோங்க. இப்படி ம மடக்கி அந்த விரலில் வந்து நம்ம அழுத்தி பிடிச்சிட்டோம்னா இப்போ நம்ம பின்ன ஆரம்பிக்கலாம். இப்போது ரெட்டு இந்த பக்கம் ஒரு ரெட்டு, இந்த பக்கம் ரெட்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரெட்டையும் ஒரே பக்கமாக எடுத்துகிட்டு வந்துடணும். இப்படி ஒரு பக்கமாக கொண்டு வந்துடலாம். சாண்டல் ரெண்டு சாண்டலும் ஒரு பக்கமாக கொண்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் திருப்பின மாதிரி தான் இருக்கும், அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். போட்டுட்டோமா, போட்டுட்டு இப்போது எந்த பக்கம் எடுக்கிறேன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், ரைட் சைட் பக்கம் எடுக்கிறேன். ரைட் சைட் பக்கம் ஒயரை இப்படி எல்லா ஒயருக்கும் கீழே இப்படி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு இப்படி இந்த ஒயருக்கு மேலே வச்சு இன்ட்டு மாதிரி வச்சு திரும்பவும் அந்த பக்கமே போயிடணும். இந்த பக்கம் ரைட் சைட் பக்கம் ரெட்டு இருந்து ரெட்டு வச்சிட்டோம் இல்லையா, நம்ம ரெண்டு ரெட்டு ஒயரும் ஒரு பக்கம், ரெண்டு சாண்டல் ஒயரும் ஒரு பக்கம். இது வந்து லெஃப்ட் சைட் பக்கம் இருக்குது, இது ரைட் சைட் பக்கம் இருக்குது ரெட்டு. இப்போ திரும்பவும் எல்லா ஒயருக்கும் சுற்றி நம்ம திரும்பவும் ரைட் சைட் பக்கமே நம்ம ரெட்டை கொண்டு போயிட்டோம். அடுத்து வந்து இப்போது சாண்டல் சாண்டலை வந்து இப்போ பாருங்கள், இப்போது கீழே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு திரும்பவும் நம்ம லெஃப்ட் சைட் பக்கமே கொண்டு போயிடணும்.
இது கொஞ்சம் ஆரம்பத்தில் மட்டும் கொஞ்சம் இழுத்து நம்ம டைட்டாக பிடிச்சிக்கணும். வந்துருச்சா? இப்போ அடுத்து ரெட்டு ஒயர், ரெட்டு ஒயரை இப்படி எல்லா ஒயருக்கும் கீழே நடுவில் இப்படி கீழே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ரெண்டு ஒயருக்கும் சாண்டல் ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு மேலே இருக்கிற ஒயர் மேலே இப்படி கொண்டு வந்துடணும். ரெண்டு பக்கமே போயிடும். பாருங்க, ரைட் சைட் பக்கம் போயிடும். இப்போ அடுத்து சாண்டல் சாண்டல் கொண்டு வரோம். இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு பாருங்கள், திரும்பவும் அது சாண்டல் பக்கமே போயிடணும். இப்படி தான் போடணும். இப்போ அடுத்து ரெட்டு ஒயரு, ரெட்டு ஒயரை எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரோம். பாருங்கள், பாருங்கள், எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரணும். இந்த ரெண்டு சாண்டல் ஒயருக்கு நடுவில் வரணும். மேலே இன்ட்டு மாதிரி வைக்கிறோம் பாருங்கள், இப்படி இன்ட்டு மாதிரி வைக்கிறோம். வச்சு திரும்பவும் ரைட் சைட் பக்கம் இதை கொண்டு போயிடணும் பாருங்கள். அடுத்து சாண்டல் ஒயர் ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரோம். இன்ட்டு மாதிரி மேலே வைக்கிறோம். ரெண்டு ஒயர் மேலே வச்சுட்டோம். வச்சுட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ரெட்டு ஒயர் ரெண்டு ஒயருக்கு நடுவில் வரணும். நடுவில் வந்துட்டு இன்ட்டு மாதிரி வைக்கிறோம். வச்சுட்டு இது டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து சாண்டல் ஒயரு இன்ட்டு மாதிரி வச்சுட்டு இப்போ பாருங்கள், ரெட்டு ஒயரு இன்ட்டு மாதிரி வச்சுட்டோம். நடுவில் தான் வரணும். எப்போவுமே எந்த பக்கம் போட்டாலும் ரெண்டு ஒயருக்கு நடுவில் தான் கொண்டு வரணும். மாற்றி நம்ம வச்சிட்டோம்னா தப்பாயிடும். பாருங்கள், பேசிகிட்டே நான் பேசிக்கிட்டே இருக்கேன். பேசிகிட்டே இருந்தால் கூட நான் கரெக்டாக ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரேன் பாருங்கள். ஏன்னா குழப்பமே எனக்கு வராது. அதே மாதிரி நீங்களும் போட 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 உங்களுக்கும் பழகிடும். இப்போ பாருங்கள், கீழே இருக்கிற ஒயர், இப்போ ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரில் வந்து மேலே இருக்கிற ஒயரை எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கீழே இருக்குது பாருங்கள், இந்த ஒயர் தான் எடுக்கணும். எடுத்து ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரணும். அதே மாதிரி இப்போ ரெட்டில் பாருங்கள், கீழே இருக்கு இல்லையா, அந்த ஒயர் தான் எடுக்கணும். அந்த ஒயர் எடுத்து ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம போட்டுகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அழகான கைப்பிடி பாருங்கள், கல் மாதிரி இருக்கும். இந்த டிசைனும் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். ரெட்டு ரெட்டு பக்கமே வரும், சாண்டல் சாண்டல் பக்கமே வரும். அது ரொம்ப அழகான கைப்பிடி இது. நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இது போட்டுகிட்டே வந்துடலாம். அவ்வளோதான், கட கட கடன்னு போட்டுகிட்டே வந்துடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் தூரம் நம்ம போட்டுட்டு வந்துட்டோம் இல்லையா, இப்போ உள் ஒயரை நம்ம பிடிச்சி இழுத்துட்டு இந்த மேல் ஒயர் நம்ம பின்னி இருக்கோம் பார்த்தியா, இது நம்ம கொஞ்சம் தள்ளி இப்படி விட்டோம்னா இங்கே வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக நல்லா இறுக்கமாக ஆகிடும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா கைப்பிடி நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கல் மாதிரி கிடைக்கும் பாருங்கள். அடுத்து அடுத்து உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா, பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் நான் விட்டுட்டேன் பார்த்தீங்களா, அடுத்து எந்த ஒயரை எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. புதுசாக இருக்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு சாண்டல், இந்த பக்கம் ரெண்டு ரெட்டு. இந்த நாலு ஒயர் இருக்கு இல்லையா, இந்த நாலு ஒயரில் எந்த ஒயர் கீழே இருக்குன்னு பார்க்கணும். கீழே இருக்குது, எந்த ஒயர் கீழே இருக்குது பாருங்கள். இந்த நாலு ஒயரில் சாண்டல் ஒயர் தான் கீழே இருக்குது. அப்போது அடுத்து என்ன ஒயர் எடுக்கணும்னா சாண்டல் ஒயர் தான், கீழே இருக்கிற ஒயர் தான் எடுக்கணும். இப்படி எடுத்து எல்லா இந்த ஒயருக்கு எல்லா ஒயருக்கும் கீழே வரணும். இந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் வரணும். இன்ட்டு மாதிரி வைக்கணும், டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அடுத்து ரெட் ஒயர், அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி நான் போட்டுட்டு நான் முடிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி முடிக்கணும்னு. பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இது வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள், போதும். ஏன்னா அந்த பக்கம் அவ்வளோதான் நான் போட்டிருக்கேன். அதனால் நான் இந்த பக்கம் என்ன பண்ணுறேன்னா, இப்போது நம் நமக்கு ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா, நமக்கு கைப்பிடி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகணும்னா இந்த ஒயர் இருக்குது பார்த்தியா, இந்த ரெண்டு ஒயரையும் உள்ளே கொடுத்து நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, இப்போ எந்த ஒயர் ப இப்போது இது எது உள்ளே விடலாம், எது விட்டு இப்போ அடுத்து என்ன எந்த ஒயர் நம்ம பின்னலாம்னு பார்க்கலாம். இப்போ கீழே வந்து ரெட்டு ஒயர் தான் இருக்குது. இப்போ ரெட்டு ஒயர் வந்து இந்த இடத்துல விட்டு பாருங்கள், இந்த பக்கம் விட்டு நம்ம அந்த பக்கம் கொண்டு வரணும். உள்ளே விட்டு கொண்டு வந்துடலாம். அப்போது இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா நமக்கு வெயிட்டு தூக்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், கூடைக்கு உள்ளே கூடைக்கு உள்ளே வந்துச்சு. வந்துட்டு நம்ம வெளியே கொண்டு வரோம் பாருங்கள். இந்த இங்கே முறுக்கிக்காமல் பார்த்துக்கணும். வந்துருச்சு பாருங்கள், வெளில வந்துருச்சு. இப்போது இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் இப்படி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். இப்போது அடுத்த ஒயர் சாண்டல் ஒயரை அதே நம்ம எந்த வழியில் ரெட்டு வந்துச்சோ அதே வழியில் விட்டு கூடைக்கு உள்ளே விட்டு கூடையோடு சேர்த்து போடுறோம் நம்ம. அப்போது இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். இப்போது இந்த ரெண்டு ரெட்டுக்கும் நடுவில் நடுவில் அப்படி கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா இழுத்து போட்டுட்டோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது இன்னும் ஒரு நாலு பின்னல் போடலாம். அடுத்து ரெட்டு ஒயர் எடுக்கிறோம். எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரோம். ரெண்டு சாண்டலுக்கு நடுவில் கொண்டு வந்து இன்ட்டு மாதிரி வச்சு டைட் பிடிச்சிக்கலாம். அடுத்து சாண்டல் ஒயரு எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரோம். ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுக்கிறோம். இன்ட்டு மாதிரி வச்சு டைட் பிடிச்சிக்கலாம். ஒரு நாலு பூ போட் பின்னல் பின்னனா போதும். அடுத்து ரெட்டு ஒயரு, அடுத்து ஸ்டா சாண்டல் ஒயரு.
அடுத்து ரெட்டு ஒயரு. இது உங்களுக்கு வீடியோவுக்கு காட்டுறதுக்காக நான் போடுறேன், என்னால் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் போடும்போது மடியில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து சாண்டல் ஒயரு. இப்போது நம்ம போட வேண்டிய முடிக்க வேண்டிய இடம் நமக்கு வந்துருச்சு பாருங்கள். நான் இங்கே அடையாளத்துக்கு ஒரு ஒயர் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஒயரை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இங்கே தான் நாம் போட போகிறோம். இப்போ உள்ளே விட்டு ஒயரை முதல்ல மேல் ஒயர் உள்ளே விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிற ஒயரை இந்த பக்கம் விட்டுடலாம். இங்கே எடுத்துட்டு டைட்டாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் நாலு ஒயராக நாலு நாலு ஒயராக எடுத்து அதுக்கு கீழே நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டு இந்த ஒரு ஹோட்டையில் நம்ம விட்டுருக்கோம் இல்லையா ஹோலில், அதுக்கு கீழே இருக்கிற ஹோலில் விட்டோம் தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் அது பார்த்து பண்ணிக்கோங்க. இப்படி கீழே விட்டு உள்ளே விட்டுடலாம். பாருங்க, இழுத்துக்கலாம். இதை இப்படி இழுத்துட்டு இதை வந்து பக்கத்தில் பக்கத்தில் விட்டு இதையும் எடுத்துக்கலாம். ரெண்டு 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 ஒயராக விட்டுக்கலாம். ஏன்னா ஒரே ஹோல்லே விடக்கூடாது, நமக்கு ஸ்ட்ராங் வராது. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கைப்பிடி வந்து ஆடவே ஆடாது, அசைவும் அசையாது. நம்ம ஏன்னா கூடையோடு சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது உள்ளே வந்து நம்ம இதை ஒரு ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து இங்கே பாருங்கள், நிறைய ஒயர் இருக்கு இல்லையா, சொருகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து ஒரு நாட் போட்டுருங்க. இப்படி ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டு இப்படி டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் சொருகி விட்டுடணும். டைட்டாக போட்டுட்டோம்னா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி டைட்டாக போட்டுட்டு அப்படியே சொருகிடலாம். இது எந்தெந்த பக்கமாக போதோ, இது கிராஸ் கட் இல்லையா, அப்போ எந்தெந்த பக்கமாக போதோ அதே பக்கமாக நாம் இதை சொருகிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த கூட இந்த நான் உங்களுக்கு நான் சொருகிட்டு அப்புறம் நான் சொருகிக்கிறேன். ஏன்னா நிறைய இருக்குது இது ஒயரு, சொருகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதோடு நான் கூடையை வந்து கைப்பிடியை வந்து முடிச்சுக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த கைப்பிடி ரெண்டு கைப்பிடியும் நான் போட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த கூடையும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கைப்பிடி அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் போடுங்க, ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப அழகாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யாருமே சொல்லிக் கொடுக்காத அளவுக்கு ரொம்ப தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். கைப்பிடி போட தெரியாதவங்களுக்கு கூட இந்த வீடியோ பார்த்தா முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் போட முடியும். இந்த கூடையும் போடுங்க, ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த கலரே போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.